ஆமென். ஏன் தேவன் பரீட்சிக்கிறார்? ஆமென். மார்க்கு சுவிசேஷம் ஐந்தாவது அதிகாரம் முப்பத்தி ஐந்து முப்பத்தி ஆறு வசனங்களை வாசியுங்கள். மார்க்கு சுவிசேஷம் ஐந்தாவது அதிகாரம் முப்பத்தி ஐந்து முப்பத்தி ஆறு. பேசிக் கொண்டிருக்கையில் உம்முடைய மகள் மரித்து குமாரத்தி மரித்து போனால் இனி ஏன் போதகரை வருத்தப்படுத்துகிறீர்கள் என்றார்கள். நல்ல கவனிங்க. யவீரு இயேசுவினிடத்துல போய் காலில் விழுந்த, ஆண்டவரே என் மகள் மரித்தாள் என்று கூப்பிடவில்லை. என்ன சொல்லி கூப்பிடுறாரு? அதனுடைய இருபத்தி மூன்று, மரண அவஸ்தைப்படுகிறாள். ஆண்டவர் மரணத்தோடு போராடி கொண்டிருக்கிறாள். அவ சாகிறதுக்கு முன்னாடி நீங்க வந்து அவளை கை வச்சிட்டீங்கன்னா அவ பிழைச்சிடுவா. இது அவனுடைய விசுவாசம். நம்முடைய விசுவாசம் எதுவோ அதை வெளிப்படுத்தும். நூற்றுக்கு அதிபதியினுடைய விசுவாசம் என்ன? நீங்க வர வேண்டாம் ஆண்டவரே, நீங்க ஒரு வார்த்தை சொன்னா போதும். யவீருவனுடைய விசுவாசம் என்ன? நீங்க வந்து தொட்டா போதும். ரெண்டு விசுவாசத்தையும் தேவன் கனப்படுத்தினார். இப்ப நல்ல கவனிங்க, இயேசு போயிட்டே இருக்கிறார். பைபிள் சொல்லுகிறது இருபத்தி நாலாவது வசனம், அவர் அவனோடே கூட போனார். அப்ப இப்பொழுது அவருடைய ஃபோக்கஸ் எல்லாம் எது மேலதான் இருக்குன்னா யவீரு வீட்டுக்கு போகணும். போற வழியில யவீரு வீடு அப்படி போகல, அவர் அவனோடே கூட போனார். இப்போ அவர் வேற எல்லா ப்ரோக்ராமையும் மாத்தி வச்சுட்டார். யவீரு வீட்டுக்கு தான் போகணும். அவர் அப்படியே புறப்பட்டு வந்திருந்தால் அவள் மரிப்பதற்கு முன்னே வந்திருக்கலாம். ஆனா ஆன் the வேல இன்னொரு சம்பவம் நடக்குது. என்ன சம்பவம்னா, ஒரு பனிரெண்டு வருட பெரும்பாடு உள்ள ஸ்திரீ என்ன பண்றா? வந்து இயேசுவின் வஸ்திரத்தை தொட்டு அவளுக்கு என்ன கிடைக்குது? சுகம் கிடைக்குது. அது வரைக்கும் பிரச்சனை இல்லை. சரி, வந்தா சுகம் வாங்கினா போனான். ஆனா இயேசு திரும்பி நின்று கேட்கிறாரு, ஆமா என்ன தொட்டது யாரு? எல்லாரும் தேடிட்டு இருக்கும்போது யவீரு மட்டும் வாட்சை பார்த்துட்டு இருப்பார். ஆண்டவரே டிலே ஆயிட்டு இருக்கு, ஆண்டவரே டிலே ஆயிட்டு இருக்கு, ஆண்டவரே. அவ வாரா வந்து அவளுடைய பனிரெண்டு வருட சாட்சிய சொல்லுறா. இல்லைன்னா நமக்கு எப்படி பைபிள்ல தெரிஞ்சிருக்கும்ல, நான் நானே பன்னிரெண்டு வருஷமா பெரும்பாடு உள்ளவளா இருந்தேன், நான் போகாத ஹாஸ்பிட்டல் இல்லை, பார்க்காத டாக்டர்ஸ் இல்லை, எல்லாரும் சாட்சி ஆன்னு கேட்டுட்டு இருக்கும்போது யவீரு மட்டும் ஆண்டவரே. இங்க பரீட்சை என்பது எது தெரியுமா? டிலே, கொஞ்சம் தாமதம். வேதம் என்ன சொல்லுகிறது? அவர்கள் வந்து கொண்டிருக்கும் போது என்றல்ல, முப்பத்தைந்தாவது வசனம், அவர் இப்படி பேசி கொண்டிருக்க, அங்க பேசிட்டு இருக்கிறார். அந்தந்த நிலையில் இருக்கிறவங்களுக்கு தான் அந்தந்த வலி தெரியும். யவீருன்னு உள்ளவன் எப்படி ஆண்டவரே அவள் மரண அவஸ்தையா இருக்கிறா. அவர் கூட புறப்படும் போது யவீருக்கு கொஞ்சம் நம்பிக்கை வந்திருக்கும், வந்துடா அவ சாகிறதுக்குள்ள இவர் வந்துட்டாருன்னா. ஆனா இப்பொழுது டிலே ஆயிட்டு இருக்கு. ஆண்டவரே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல முடிஞ்சிரும் நினைச்சேன், டிலே ஆகுது. ஆகஸ்டோட முடிஞ்சிரும் நினைக்கிறேன், டிலே ஆகுது. செப்டம்பர்லயாவது முடிஞ்சிரும் நினைக்கிறேன், டிலே ஆகுது.
அப்பொழுது யவீருவின் காதுகளில் சத்தம் வருகிறது, இனி அவரை தொந்தரவு பண்ணாதீங்க. அதன் அர்த்தம் என்ன தெரியுமா? இனி அவரை அழைத்தும் பிரயோஜனம் இல்லை, இனி அவரை கூப்பிட்டும் பிரயோஜனம் இல்லை, இனி அவருக்கு முன்பாய் தாழ்த்தியும் பிரயோஜனம் இல்லை, இனி நீ உபவாசம் இருந்தும் பிரயோஜனம் இல்லை. விசுவாச பரீட்சையில் நம் காதுகளில் வருகிற வார்த்தைகளில் ஒன்று வேதம் சொல்லுகிறது. முப்பத்தி ஆறாவது வசனம், அவர்கள் சொன்ன வார்த்தையை இயேசு கேட்ட உடனே ஜெப ஆலய தலைவனை நோக்கி பயப்படாதே. கைகளை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஏன்னா இந்த டிலே, இந்த தாமதம் அவனால் உண்டானது அல்ல, அவரால் உண்டானது. நம்முடைய வாழ்க்கையில சில தாமதங்கள் வரும்னா கேட்டும் ஆண்டவர் செய்யலையே. ஆமென். குறித்த வேளை என்பது நாம் குறித்த வேளை அல்ல, கர்த்தர் குறித்த வேளை. நீ பயப்படாத. சாராளின் கற்பம் செத்தது உண்மைதான், ஆனால் வாக்குத்தத்தம் சாகல. எந்த கற்பம் செத்துச்சோ அதுக்குள்ள வாக்குத்தத்தத்தை வச்சார். ஆமென். எங்கே எலும்புகள் உலர்ந்து கிடந்ததோ அதுக்குள்ளே வார்த்தையை வைத்தார். ஆமென். இந்த வார்த்தை முட்களுக்குள்ளே போனால் வார்த்தை முள்ளாகாது, மாறாக முட்செடி ஆமென் தேவதாரு விருட்சமாய் மாறும். இந்த வார்த்தை உலர்ந்த எலும்புகளுக்குள்ளே போனால் வார்த்தை உலர்ந்து போகாது, மாறாக உலர்ந்த எலும்புகள் சேனையாய் எழும்பும். இந்த வார்த்தை வனாந்திரத்துக்குள்ளே போனால் வார்த்தை வெறுமையாகாது, மாறாக வனாந்திரம் ஏதேனை போல மாறும். அப்படிப்பட்ட வல்லமையுள்ள வார்த்தையை தான் சபைக்கு அனுப்பியிருக்கிறார், ஒவ்வொருவருக்குள்ள வைத்திருக்கிறார். பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிரு. ஆமே, விசுவாசம் உள்ளவனாயிரு, பயப்படாதே. ஆங்கிலத்தில் இருக்கும், he ignored what they said. அவங்க என்ன சொன்னாங்களோ இயேசு அதை மைண்ட் பண்ணலன்னு இருக்கும். மலையாளத்தில் இருக்கும், இயேசு அதை காரியமாக்கி இல்ல, அதை அவர் மைண்ட் பண்ணவே இல்லை. ஆமா, அவர் ஒரு காரியத்தை நாம் நினைத்த நேரத்தில் செய்யாமல், நான் அதாவது குறித்த காலத்துக்கு தரிசனம் வைத்திருக்கிறது, முடிவிலே அது விளங்கும், அது பொய் சொல்லாது, அது தாமதித்தாலும் நீ அதை தாமதம் நாம நினைக்கிறது கர்த்தர் இன்னைக்கு செய்ய வேண்டியது நாளைக்கு செய்யறது இல்லை நாம நினைச்சிருப்போம் தெரியுமா? ஆபிரகாமுக்கு எண்பத்தாறு வயசு வரை தான் காத்திருக்க முடிந்தது. அதுக்கு மேல ஆபிரகாமால முடியாததுனால தான் கேட்டார், என்ன தருவீர் என்று. கேட்ட உடனே எண்பத்தி ஏழாவது வயசுல கர்த்தர் வாக்குத்தத்தத்தை கொடுக்கல. மரியாளானாலும் இயேசுவை அவசரப்படுத்த முடியாது.
காரணம், அவருடைய நீதியை விட்டு அவர் எதுவும் செய்ய மாட்டார். அவர் சகலவற்றையும் அதின் அதின் காலத்திலே. ஆனா ஒரு நிச்சயம் இருக்கிறது. என்ன நிச்சயம் இருக்கிறது? இதற்குள்ள இந்த பொக்கிஷம் இருக்கும் வரைக்கும் நான் எப்பக்கம் நெருக்கப்பட்டாலும் ஒடுங்கி போவதில்லை, தள்ளப்பட்டால் நான் முறிவடைவதில்லை. ஆமா, இன்னைக்கு வரை நான் வாழ்றது இந்த பாண்டத்தின் விசேஷம் இல்ல, இதுக்குள்ள அப்பா வச்சிருக்கிற பொக்கிஷம். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். எத்தனை பேர் நம்புறீங்க? எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அவருடைய வார்த்தை என்னும் வித்து எனக்குள்ள இருக்கிறது என்று நம்புகிறவர்கள் நல்ல கரங்களை தட்டி குளோரியா லபா ஷேகபரபா ஹந்தரபலரஹ. ஆமென். ஆண்டவர் சொல்றாரு, நீ பயப்படாத, நீ பயப்படாத. இந்த பரீட்சை என்ன தெரியுமா? தாமதம், தாமதம். உன் வாழ்க்கையில நீங்க நினைச்சது நினைச்ச நேரத்துல நடக்காததும் தாமதம் ஆகுதே தவிர தடைபடல. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, தாமதம் ஆகுது, தடைபடல. தாமதம் ஆகுது, தடைபடல, தடைபடாது. தேவரீர் சகலவற்றையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது. ஆமென். பதினாலாவது அதிகாரத்துல அவன் எடுக்க வேண்டாம். யோபு சொல்றார், எனக்கு ஒரு காலத்தை குறித்தால் நலமா இருக்கும். உடனே பதினஞ்சாவது அதிகாரத்துல கர்த்தர் எல்லாத்தையும் செட்டில் பண்ணல. நாற்பத்தி ரெண்டாவது அதிகாரம், யோபு நீ நினைச்சதை குறிச்சிருக்கிறார். யோபு நீ விரும்புறதுக்கு மேல வச்சிருக்கிறார். யோபு என்ன விரும்புறான்? எனக்கு முந்தின சீர் இப்பொழுது இருந்திருந்தா. ஆண்டவர் என்ன, என்னை நோக்கி கூப்பிடு, நீ அறியாததும் உனக்கு எட்டுறத நான் ஏன் செய்யணும், நீயே செய்யலாமே. அதனாலதான் ஆபிரகாம் தனக்கு எட்டின கூடாரத்துக்குள்ள இருந்து ஆண்டவரை பார்த்துட்டு இருக்கும்போது அவனை வெளியே கொண்டு வந்து தனக்கு எட்டாத வானத்தை பார்க்க வச்சார். இந்த நட்சத்திரத்தை உனக்கு என்ன கூடுமானால் எண்ணு என்று சொல்லி ஆபிரகாம் நட்சத்திரங்களை எண்ணி இருக்கீங்களா? நான் நிறைய எண்ணி இருக்கிறேன். ஏன்னா அந்த காத்திருக்கும் காலம் எனக்கு வேற என்ன வேலை? ஜெபம் பண்றது, பைபிள் படிக்கிறது, பாட்டு பாடுறது, மொட்டை மாடியில் உட்காந்துரு நட்சத்திரத்தை ஒரு ஆறு மணி ஆறரை ஈவினிங் அப்படி ஆகும்போது ஒவ்வொரு நட்சத்திரமா வரும். ஈஸி, கொஞ்சம் தான் இருக்குன்னு சொல்லிட்டு நீங்க எண்ணி பாருங்க, அது பக்கத்துல இன்னொன்று இருக்கும். அடுத்து எண்ணி பாருங்க, இன்னொன்று இருக்கும். திருப்பி நம்ம எங்கிருந்து வருவோம்? ஃபர்ஸ்ட்ல இருந்து வரும். கடைசி வரை எண்ண முடியாது. ஆண்டவர் சொல்றார், இவ்வண்ணமாய். புரியும்படி சொல்லணும்னா என்னுடைய வாக்குத்தத்தம் என்பது உன்னுடைய எண்ணிக்கைக்குட்பட்டது கிடையாது, உன்னுடைய நினைவுக்குட்பட்டது கிடையாது. அதனாலதான் என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல, என் வழிகள் உங்கள் வழிகள் அல்ல. சொல்லிவிட்டு தான் அடுத்து சொல்லுகிறார், என் வார்த்தை வெறுமையா திரும்பாது. என் விருப்பத்தை நிறைவேற்ற கர்த்தர் வார்த்தையை அனுப்ப மாட்டார், அவர் விருப்பத்தை நிறைவேற்ற தான் வார்த்தையை அனுப்புவார். இங்கே தாமதம். உடனே கர்த்தர் கோச்சிட்டு போயிட்டாரா? இல்ல, பாதி வழியில் விட்டு செல்ல மனிதர் அல்ல. இப்ப ரெண்டு காரியம். ஒன்று, ஆண்டவர் சொல்றார், பயப்படாத, விசுவாசம் உள்ளவனாயிரு. இது ஒரு சத்தம். பல சத்தங்கள் சொல்லுது, அவரை விட்டுரு, அவரை விட்டுரு. இந்த பரீட்சையில நம்ம எந்த சத்தத்துக்கு செவி கொடுக்கிறோம்?
சிக்லாகில் இருக்கிற தாவீதின் குடும்பத்தை எல்லாரும் பிடிச்சிட்டு போனதும் அறுநூறு பேரும் என்ன சொன்னாங்கன்னா, இந்த இவ்வளோ பிரச்சனைக்கு காரணம் இவன் தான் அப்படின்னா. தாவீது அந்த சத்தத்தை கேட்டிருந்தா உண்மையிலே செத்திருப்பார். ஏன்னா அழுகிறதற்கு பலன் இல்லாமல் போக மட்டும் அழுதாங்க. ஆனா பைபிள் சொல்லுது, தாவீது கர்த்தருக்குள் திடப்பட்டான். எப்படி திடப்பட்டான்? ஏபோத்தை கொண்டு வர வைத்து, நீங்க ஏதாவது பேசுங்க ஆண்டவரே. ஆண்டவர் சொன்ன, நீ போ தாவீது, நீ பிடித்துக் கொள்வாய், அவ்வளவுதான். இந்த விசுவாச ஓட்டத்துல நான் முன்னாடி போகணுமா பின்னாடி போகணுமா என்பதை தீர்மானிக்கிறது நாம கேட்கிற சத்தம். நம்ம கூட இருக்கிறவர் யார் தெரியுமா? இருக்கிறதை எடுத்து தருவார், இல்லாதவைகளை உருவாக்கி தருவார். ஆமென். வாழ்க்கையில தாமதம் ஆகும்போது தடைப்பட்டுட்டுன்னு மட்டும் நினைக்காதீங்க. அதான் தாவீது யோபு சொல்றார், நீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது. குறித்திடும் வேளை உயர்த்திடுவார், கிறிஸ்துவின் கரத்தில் அடங்கிடுவோம். குறித்திடும் வேளை உயர்த்திடுவார், கிறிஸ்துவின் கரத்தில் அடங்கிடுவோம். தாழ்வில் நம்மை நினைத்தவரை வாழ்வினில் துதித்திடவாய் திறப்போ. அவன் ஆண்டவரே, இன்னைக்கு டிலே ஆகுது, இன்னைக்கு நடக்கும்னு நினைச்சேன், இன்னைக்கு நடக்கல, ஓகே நாளைக்கு நடக்கும். இதுதான் நம்பிக்கை உள்ளவனுடைய பார்வை. ஆபிரகாம் தன் கூடாரத்திலிருந்து கண்களை ஏறெடுத்து பார்த்தானா. இப்படிதான் நம்முடைய பார்வை, அப்படிதான் இருக்கணும், முன்னோக்கி தான் இருக்கணும். முடியாது என்று சொல்லி இருந்துடக்கூடாது, முன்னோக்கி தான் இருக்கணும். இன்னைக்கு நடக்கல, நாளைக்கு நடக்கும். எதை வச்சு சொல்றீங்க? இந்த தீபத்தை நான் அணைவிடல. ஆமே. தாமதத்தை தடையென்று எண்ணாதே. தடையென்று எண்ணினால் அதன் பிறகு நாம் அதை எதிர்பார்க்க மாட்டோம், அதற்காக ஜெபிக்க மாட்டோம். ஒரு காரியத்துக்காக நல்லா புரிஞ்சுக்கோங்க, அவருடைய கிருபை இல்லாம நம்மளால ரெண்டு நிமிஷத்துக்கு மேல ஒரு நிமிஷத்துக்கு மேல ஜெபம் ஓடாது. பாத்துருக்கீங்களா? சில காரியத்துக்காக நம்ம ஜெபிக்க உக்காந்துருந்தா நமக்கு டைமே போகாது இல்ல? ஆனா இன்னும் சில காரியங்களுக்காக உக்காந்துருந்தா மணிக்கூர் கணக்குல நாள் கணக்குல ஜெபம் பண்ணிட்டு இருப்போம். ஒரு காரியம் தெளிவாய் தெரிகிறது, அவர் ஜெபிக்க வைக்காம நம்மளால ஜெபம் பண்ண முடியாது. சில காரியத்துக்கு ஒரே ஜெபத்துல பதில் வந்திருக்கும், சில காரியத்துக்கு ஜெபிக்க துவங்குவதற்கு முன்னமே பதில் வந்திருக்கும். இந்த எல்லா அனுபவத்தையும் நம்ம டேஸ்ட் பண்ண வச்சிருக்கிறார். ஆமேன்னு சொல்றவங்க மாத்திரம். ஆமே. தானியேலுக்கு மட்டும் நமக்கு டேஸ்ட் பண்ண வச்சிருக்கிறார். ஆனா சில காரியங்களுக்கு பல நாட்கள் தேவன் ஜெபிக்க வைக்கிறார். ஒரு காரியத்துக்காக ஜெபிக்க வைக்கிறார்னாலே நம்பிக்கை இருக்குன்னு அர்த்தம். நிச்சயமாய் முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. யோவான் ஸ்நானன் இயேசுவை குறித்து என்ன சொல்றார் அப்படின்னா, நான் உங்களுக்கு ஜலத்தினால் ஞானஸ்நானம் கொடுக்கிறேன், இவரும் உங்களுக்கு பரிசுத்த ஆவியினால ஞானஸ்நானம் கொடுப்பார்னா. இயேசு கிறிஸ்து எடுத்துக்கொள்ளப்படுறது வரைக்கும் கொடுத்தாரா கொடுக்கலையா?
யோவான் சொன்னது கரெக்ட் தான். இயேசு கிறிஸ்து எதனால ஞானஸ்நானம் கொடுப்பார்? பரிசுத்த ஆவியினால். அப்ப எல்லாரும் பார்த்துட்டு இருக்கிறாங்க, இயேசு கிறிஸ்து எடுத்துக்கொள்ளப்படுறது வரைக்கும் பரிசுத்த ஆவியினால ஞானஸ்நானம் கொடுத்தாரா கொடுக்கலையா? கொடுக்கல. மாறாக என்ன சொன்னார்? நீ எருசலேம்ல காத்திரு, கொடுப்பார், நிச்சயமா கொடுப்பார். நீ பெற்றுக்கொள்றதுக்கு தேவன் ஒரு காரியத்தை செய்ய வைக்கிறார். அவர்கள் ஜெபத்தில் தரித்திருந்தார்கள். ஏன்னா இது இந்த ஈவு என்பது the best. பொல்லாதவர்களாகி நீங்களே உங்க பிள்ளைகளுக்கு நல்ல ஈவு. ஒரு காரியத்தை கர்த்தர் நமக்கு நம்முடைய நினைவுல தாமதமாய் தோன்றுகிறது என்றால் புரிந்து கொள்ளுங்கள், நாம் வேண்டிக் கொள்வதற்கும் அதிகமாய் ஏதோ ஒன்றை கர்த்தர் செய்ய தீர்மானித்து விட்டார். அபிமெலேக்கு வீட்லயும் குழந்தை கிடையாது, ஆபிரகாம் வீட்லயும் குழந்தை கிடையாது. அபிமெலேக்கு வீட்டுல புத்திர பாக்கியத்துக்காக யார் ஜெபம் பண்றா? ஆபிரகாம். ஆபிரகாம் ஜெபம் பண்ணதும் அபிமெலேக்கு வீட்டுல குழந்தை சத்தம் கேட்குது. ஒரு புறம் சந்தோஷமா இருந்தாலும் கொஞ்சம் ஆபிரகாமுக்கு என்ன இருக்கும்? வருத்தம். நான் இருபத்தஞ்சு வருஷமா ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறேன், எனக்கு செய்வீங்கன்னு பார்த்தா அவனுக்காக ஒரே ஒரு நாள் ஜெபம் பண்ண செய்றீங்களே. ஆனா இருபத்தொன்னு கடைசி ஒன் ஒன்ல சொல்லப்பட்டிருக்கிறது, தகுந்த காலத்தில், குறித்த காலத்தில். ஏன்டவர் அபிமெலேக்கு கேட்டதும் கொடுத்துட்டீங்க, ஆபிரகாமுக்கு நீங்க கேட்டதும் கொடுக்கல. ரீசன் ஒண்ணுதான், அபிமெலேக்கு மேல வாக்குத்தத்தம் இல்லை, ஆபிரகாம் மேல வாக்குத்தத்தம் இருக்கிறது. உன் மேல வாக்குத்தத்தம் இருக்குமானால் நீ கேட்டதும் கிடைக்காது, அவர் குறித்த நாளிலே கிடைக்காமல் இருக்காது. ஒரு காரியத்தை ஆண்டவர் கேட்க வச்சுட்டே இருக்கிறார். இருபத்தஞ்சு வருஷமா வார்த்தை வாக்குத்தத்தத்தை கொடுத்து ஆபிரகாமை ஜெபம் பண்ண வைக்கிறார். வாக்குத்தத்தத்தை கொடுத்து ஆபிரகாமை ஜெபம் பண்ண வைக்கிறார். எண்பத்தாறு வயசுல டவுட் வந்துச்சு, அப்பொழுது ஒரு வார்த்தையை கொடுத்தார். அடுத்து பதினாலு வருஷம் காத்திருக்க வைக்கிறார். எழுபத்தஞ்சு வயசுல ஒரு வார்த்தையை கொடுத்து பதினோரு வருஷம் காத்திருக்க வைத்தார். எண்பத்தாறு வயசுல வார்த்தையை கொடுத்து அடுத்த பதினாலு வருஷம் காத்திருக்க வைக்கிறார். நான் காத்திருக்கிறேன்னா நான் காத்திருக்கவில்லை, கர்த்தருடைய வார்த்தை என்னை காத்திருக்க வைக்கிறது, என்னை ஜெபிக்க வைக்கிறது, என்னை கேட்க வைக்கிறது, என்னை எதிர்நோக்கி பார்த்திருக்க வைக்கிறது. வேலைக்காரருடைய கண்கள் தங்கள் எஜமான்களின் கையை நோக்கி இருக்குமா போலவும், வேலைக்காரின் கண்கள் தங்கள் எஜமாட்டின் கையை நோக்கி இருக்குமா போலவும், எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு இரக்கம் செய்யும் வரைக்கும் எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி இருக்கிறது. அவர் தான் காத்திருக்க வைக்கிறார். ஆமென். ஆண்டவர் தாமதத்தை தடை என்று எண்ணாதீங்க. தடை நினைச்சிட்டு நாளைக்கு ஒரு ஜெபத்தை முடிச்சிருவீங்க. இல்ல, வரும். ஆமென். அது நிச்சயமாய் வரும். உன் நம்பிக்கை வீண் போகாது. பைபிள் சொல்லுது, உம்மை நம்பி வெட்கப்பட்டு போகாதிருந்தார்கள். ஆண்டவரை நம்பிட்டீங்கல்ல, அவர் நடத்துவார், அவர் பார்த்துக் கொள்வார். இன்னொரு வார்த்தையை நான் சொல்லி